அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களையும் சோதனைகளையும் கடந்து கேது திசை வரும்பொழுது அந்த கேது நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோமோ, எந்த அளவுக்கு வேதனைப்பட்டோமோ, எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு இழப்புகளை சந்தித்தோமோ அந்த அளவுக்கு கேது திசை வரும் காலகட்டம் நம்மளோட ஜாதகத்தில் கேது பகவான் நல்ல கிரக சேர்க்கையோடையோ நட்சத்திரங்கள் அமையும் போது மிக சிறந்த யோக பாக்கியங்களையும் யோகங்களையும் தந்துள்ளார். நம்மளுடைய வாழ்க்கையில் பெருசாக கடி கஷ்டங்களை படலை. நம்ம வந்து பிறந்ததுலேருந்து நமக்கு தேவையான விஷயங்கள், படிப்பாக இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டும், ஆடம்பரமாகட்டும், காரு பங்களா வசதி வாய்ப்புகள், நம்ம நினச்ச விஷயங்கள்லாம் அத்தனையுமே அத்தனை போல் அனைத்துமே நடந்துட்டு வந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு ராகு திசை வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் இளமையிலே வரும். அந்த ராகு திசை வந்து பார்க்கும்பொழுது தொட்டதெல்லாம் வெற்றியும், ஒரு வேலைக்கு போகிறாங்க, படிச்சுட்டு ஒரு சாதாரண வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலையில் மிகப்பெரிய ஒரு பதவியை அடையிறதும், பெரிய சம்பளத்தை வாங்குறதும், ஒரு சாதாரணமாக தொழில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த தொழில் ஆரம்பித்த பிறகு அவங்களாலேயே வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை அடையக்கூடிய விஷயத்தை வந்து ராகு கொடுப்பார். கேது பகவான் தான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சோதித்து சோதனையோடு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வரக்கூடியவங்களுக்கு கேது பகவான் வந்து வாழ்க்கையோட மைய பகுதியில், அதாவது தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இல்லை ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் வரும்போது எந்த அளவுக்கு அவங்க முன்னாடி கஷ்டப்பட்டாங்களோ, எந்த அளவுக்கு வேதனைப்பட்டாங்களோ, எந்த அளவுக்கு இழப்புகளை சந்திச்சாங்களோ அந்த அளவுக்கு கேது பகவான் வந்து ஒரு வேதனையும் ஒரு சோதனையும் தந்து யோகத்தை கொடுப்பார். ராகு பகவான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டோமா கஷ்டப்படலையா இல்லை, நமக்கு பூர்வ ஜென்ம வசத்தால் நம்ம செய்த நல்ல பாக்கியங்களுக்கான ஒரு பலனை வந்து எந்த வயதில் வந்தாலும் அந்த வயதில் வந்து அந்த யோகத்தை தராரு. இப்போ வந்து இளம் வயதில் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத் துறையில் வராங்க. இந்த விளையாட்டுத் துறையில் வரவங்களுக்கு வந்துட்டு அந்த குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் குறிப்பிட்ட வயசில் அவங்களுக்கு நிறைய சரியான தசாபுத்திகள் தசைகள் வரும்போது தான் அவங்க வந்து பிரபலமான ஒரு நபராக வந்து வர முடியும். அப்படி விளையாட்டுத் துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை பெரும்பாலும் இந்த செவ்வாய் திசையோ ராகு திசையோ இந்த குறிப்பிட்ட திசைகள் வந்து அந்த ஜாதகனுக்கு வந்துட்டு மிகப்பெரிய பிரபலமான விஷயத்தை கொடுக்கும். ஒரு கிரிக்கெட்டர் டோனி அவரோட பா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு திசை வருது. ராகு திசையில் தான் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து தொடக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் வந்துட்டு அவருக்கு கொடுத்துச்சு. அப்படி கேது நமக்கு சோதனையை தந்து கொடுப்பாரு. ராகு நமக்கு வந்துட்டு சோதனைகள் தேவையில்லை, எந்த காலகட்டத்தில் வந்தாலும் நமக்கு ராகு வந்துட்டு அதிர்ஷ்டங்களையும் யோக பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். அப்படி நம்ம ஜாதகத்தில் வந்து ராகு பகவானாக இருக்கட்டும் கேது பகவானாக இருக்கட்டும் இந்த கிரகங்கள் எப்பயுமே நிற்கக்கூடிய வீடுகளும் அந்த வீட்டு அதிபதியும் நிற்கக்கூடிய நட்சத்திரங்களை வைத்து மட்டும்தான் நமக்கு யோகங்கள் எந்த அளவுக்கு தருவான்னு சொல்ல முடியும். அப்படி ராகு வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து எந்த பாவத்தில் நின்றாலும் ராகு பகவானை வந்து குரு பகவான் பார்ப்பதும், ராகு பகவான் குரு பகவானுடைய சேர்வதும், ராகு பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் நிற்பதும் மிக மிக விசேஷமான ஒன்று. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்கணும், பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா இந்த ராகுக்கு குருவோடைய சம்மந்தம் ஏற்படுது. அப்போ குரு பகவான் தான் வந்து செல்வத்தையும் செல்வ வளத்தையும் தரக்கூடியவர். அந்த குரு பகவானுடைய பார்வை ராகுக்கு இருக்கும்போது பன்மடங்கு யோகங்களை நம்ம வாழ்க்கையில் வந்து அள்ளித்தராரு. அப்படி ராகு உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருந்து ராகுரண்ண வீட்டுக்குரியவர் முதல்ல வந்து நம்ம பலம் பெறணும். ராகுரண்ண வீட்டுக்குரியவர் யாரோட ஜாதகத்தில் வந்து பலம் பெற்று தசாபதி வருதோ அவங்க அந்த திசையில் வந்து அந்த பதினெட்டு வருட காலகட்டங்கள் வந்து பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் தப்பிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து ராகுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ராகு நின்ன வீட்டுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து, இந்த ஒன்று நாலு பத்து ஏழு பத்து இந்த கேந்திரங்கள் சொல்லக்கூடிய இந்த பாவங்கள் வந்து கிரகங்கள் அமரும்போது, அதுவும் சுபகிரகங்களாக அமரும்போது அந்த ஜாதகனுக்கு வந்துட்டு பெரும் அளவில், அதாவது அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவியை தரக்கூடிய ஒரு வாய்ப்பும், தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மிகப்பெரிய வந்து தொழிலில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், அரசியல் துறையில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு திடீர் அரசியல் யோகமும், திடீர்னு ஒரு சீட்டு கிடைச்சி அந்த சீ அதில் வந்துட்டு பெரிய வெற்றி பெற்று சில லெவலுக்கு போகிற அளவுக்கான ஒரு விஷயத்தை வந்துட்டு ஏற்படுத்துது. அப்படி ராகு நின்ன வீட்டுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடத்துலையும் ராகு நின்ன வீட்டுக்குரிய ஒரு பலம் பெற்று இருப்பதும், ராகு நின்ன நட்சத்திராதிபதி அந்த ஜாதகத்தில் வந்துட்டு ரெண்டு பதினொன்று கூடிய ஒரு அஞ்சு ஒம்போதாம் அதிபதி பத்தாம் அதிபதி நட்சத்திரங்களை ராகு நின்றுச்சுன்னா அந்த ராகு தான் வந்து ராஜயோகத்தை தரக்கூடிய ராகு என்பது அர்த்தம். ஒன்றாம் பாவத்திலேருந்து பன்னெண்டாம் பாவத்தை எந்த பாவத்தில் இருந்தாலும் அவர் யோகத்தை செய்ய தகுதி உடையவர் தான். அப்படி ஒன்றாம் பாவத்திலிருந்து பன்னெண்டாம் பாவம் சொல்லும்போது அதில் விசேஷமான இடங்கள் ராகுன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய இடம்னு நம்ம சொல்லும் பொழுது ராகு வந்துட்டு ரெண்டு மூணு பத்து பதினொன்றாம் பாவங்கள், ரெண்டு மூணு பத்து பதினொன்றாம் பாவங்களும் ராகு நிற்கும்போது மிக சிறந்த யோகத்தை தருது. ராகு எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அந்த பாவத்துடைய பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி தராரு என்பது அர்த்தம். அப்படியே உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு இருக்கக்கூடிய பாவம், அந்த வீட்டு அதிபதி, நட்சத்திராதிபதி, இந்த அதிபதிகள் பலமாக இருந்து உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணமும் பலமாக இருந்து ராகு ராகுக்கு சுபகரங்களும் உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு ஒன்று அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்றாம் ரெண்டாம் அதிபதிகள் சம்மந்தோட ராகு இருந்துச்சுன்னா பொருளாதார ரீதியாக மிக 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 அதிர்ஷ்டங்களே தருது. யாருக்கு ராகு திசை மிக சிறந்த யோகங்களை தருதோ அந்த ஜாதகனுக்கு வந்து தொட்டது எல்லாமே யோகத்தையும் ஒரு சுகபோகத்தை வாழ்க்கையும், ராகு திசை ஒருத்தவங்க நடந்தாலே அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரியும் இவங்களுக்கு வந்துட்டு நடக்கக்கூடியது ராகுவோட திசை தான். ஏன்னா ராகு என்பது என்ன பார்த்தீங்கன்னா சுகபோக வாசி, சுகவாசி. அப்போ சுகபோகவாசி சுகவாசி சொல்லும்போது ராகுடைய தன்மையை என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை இந்த நொடியை வந்து வாழ்க்கையை வந்துட்டு அனுபவிச்சிடணும், நாளைக்கு நமக்கு அந்த வாழ்க்கை கிடைக்குமான்னு தெரியாது, இப்பயே அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு அந்த அனுபவிக்கிறதுக்காக ஓடக்கூடிய ஜாதகம் தான் ராகுடைய தன்மை. அப்போ பெரும்பாலும் ராகுடைய திசை ராகுடைய அமைப்பில் இருக்கும்போது நிறைய பேர் தொழில் துறையில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸோ எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட ஒரு துறையை சார்ந்த விஷயங்களையோ அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. அதேமாதிரி வந்து IT field, இந்த ஐடி ஃபீல்டில் வந்து நிறைய சம்பளத்தையோ இல்லை இங்கே வந்து இந்தியாவில் வேலை செஞ்சு திடீர்னு யூஎஸில் போய் வேலை செய்யுதோ இல்லை யூஎஸில் போய்ட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதோ IT company ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அடைவாங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு வந்து மிக மிக பலமாக இருக்காது.
அப்போ ராகுடைய பலம் உங்கள் ஜாதகம் இருந்தாலே போதும். ராகு திசை வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சரியான காலகட்ட வயசில் வரும்போது நான் சொன்ன அமைப்புப்படி வந்துட்டு உங்கள் ஜாதகமும் ராஜயோக ஜாதகம் தான். நன்றி.
உங்க மேல இருந்தா வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா?
போ போ சரவணா.
இன்னும் முப்பது பிஸ்கட் இருக்கணும்.
பாக்ஸ் இருக்கு, போதும் போதும். வரதே.
வராங்களா? பாராசூட்டு போட்டிருக்காங்க சார் பசங்களை. கலெக்டர் ப்ரோக்ராம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சில்வர் பீச்.
போய் வாங்கிக்கோங்க தங்கம். அவ்வளவுதானே பால்வாடி போயிடுச்சு எல்லாம்.
ஆ போதும் சார், பசங்க பழக்கம் சார். மீதி பிள்ளைங்களாம் வரும்ல.
அவனுக்கு.
வெளியே நான் எந்த நான் எந்த லைன்ல நில்லு. இது எங்கம்மா? கிருச்சிகா, கிருச்சிகா எங்க? கூப்பிட கிருச்சிகா கூட காவியாசி நில்லு. கிருச்சிகாவா?
காவியஸ்ரீ இல்ல லைன்ல.
அங்கே.